நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம்தோறும் நம்மளது மாங்கல்யம் கோர்க்கும் படலம் வந்து போயிட்டு இருக்கோங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மாங்கல்யம் கோர்க்க வேண்டியவர்களுக்கு கோர்த்து ரெடி பண்ணி சமயபுரம் மாரியம்மன் காலடியில் வச்சுருக்கேங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம கடை சார்பாகவும் என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வாழ்த்து தெரிவிக்க போகிறோங்க. நீங்களும் வாங்க, அவங்களுக்கு சேர்த்து வாழ்த்து தெரிவிக்கலாம். ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா இந்த மாங்கல்யம் உருக்களில் உங்களோட உருக்கள் ஏதாவது இருக்கலாம், இல்லை மாங்கல்யம் கோர்த்து சாமிக்கு சாத்தின மாங்கல்யத்தில் உங்களுக்கு ஏதாவது இருக்கலாம். ஸோ எப்படி மாங்கல்யம் உருக்களை எந்தெந்த உருக்கள் வச்சு கோர்க்குறாங்க அப்படிங்கிற மாடலும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் இது உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோங்க. ஸோ அப்படியே நான் இது வரைக்கும் காமிச்ச மாங்கல்ய உருக்களில் உங்களோட மாங்கல்ய உருக்கள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பி அதில் உங்களோட மாங்கல்யம் எதுவோ அதை ரவுண்ட் பண்ணி அதை அப்படியே நீங்கள் எனக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னா அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேவோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டு விட்ருவேங்க. ஸோ இதுதான் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுற மெத்தடுங்க. ஸோ இன்றைக்கி மாங்கல்யம் கோர்த்து படலம் முடிந்து வாழ்த்தும் படலத்துக்கு நம்ம வந்திருக்கோங்க. ஸோ யாருக்கெல்லாம் நம்ம மாங்கல்யம் அனுப்புகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. இந்த சகோதரி தட்டு மாங்கல்யம்னு சொல்லுவாங்க, தட்டு தாலின்னு சொல்லுவாங்க, தட்டு போட்டுன்னு சொல்லுவோம். இதை குண்டு காசோட வித்து மஞ்சள் கயிறில் கோர்த்து அவங்களுக்கு வந்து இந்த முறுக்கு செயின் ஓட இந்த மாங்கல்யத்தை அவங்களுக்கு நம்ம அனுப்ப போகிறோங்க. ஸோ இந்த சகோதரி தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக கணவன் மனைவி ஒற்றுமையோடு பல ஆண்டு வாழணும்னு நம்ம சார்பாகவும் கடை சார்பாகவும் சேனல் சார்பாகவும் வாழ்த்திக்கிறேங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் இந்த காணொலியோட கமெண்டில் வாழ்த்து தெரிவிக்கலாங்க அவங்களுக்கு. அடுத்தபடியாக இன்னொரு சகோதரி வந்து சரடோட நீத்துப்பட்டை ஒத்த தாலின்னு சொல்லுவாங்க, இது ஒத்த நீத்துப்பட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த பட்டையோட இந்த மாங்கல்ய கயிற்றோட அவங்களுக்கு நம்ம அனுப்பி வைக்க போகிறோங்க. ஸோ அவங்க இந்த மாங்கல்யத்தை அணிஞ்சிக்கிட்டு தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடை சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்திக்கிறாங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் கமெண்ட்டில் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிங்க. அடுத்த ஆண்டு இவங்க தங்கத்தில் சரடு போடணும், இவங்களும் தங்கத்தில் சரடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்திக்கலாங்க. ஸோ இன்னொரு சகோதரி வந்து மஞ்சள் கயிற்றுல வந்து அவங்களுக்கு நம்ம கோர்த்து அனுப்புகிறோங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மஞ்சள் கயிற்றுல வந்து பார்த்திங்கன்னா பொட்டு மாங்கல்யம், ரெண்டு சைடும் ஒரு ஒரு ஜோடி குண்டு, ரெண்டு சைடும் ஒரு ஒரு ஜோடி காசு, ப்ளஸ் ரெண்டு சைடும் ஒரு ஒரு ஜோடி குழாய், நாண குழாயின்னு சொல்லுவோம் இதை. ஸோ இதையும் கோர்த்து நம்மளே ஃபுல்லாக முடி போட்டு அனுப்புகிறோங்க. அவங்க அப்படியே எடுத்து சாமிக்கிட்ட வச்சு அப்படியே கழுத்தில் போட்டுக்க வேண்டியதுதாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு முடிச்சு போட்டு. ஸோ இந்த சகோதரி தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக தம்பதியர் ஒற்றுமையாக வாழணும்னு வேண்டிக்கலாங்க. அடுத்த ஆண்டு இவங்க தங்கத்தில் மாங்கல்யம் அணியணும்னு சொல்லி வேண்டிக்கலாங்க. என் சார்பாகவும் கடை சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நான் வாழ்த்திக்கிறேங்க. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் இவன் இந்த சகோதரிக்கு கமெண்ட்டில் வாழ்த்து தெரிவிக்கலாங்க. இது போல் மாங்கல்யம் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா எந்த இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி இதே போல் எனக்கு என்னோடய மாங்கல்ய மாடல் இதுதான் மேடம், எனக்கும் இது போல் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் அனுப்பி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா.